Welcome back to our channel Manakkar Aasiriyar. கனமழை காரணமாக நாளை 30 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரி விடுமுறை. அதாவது திங்கட்கிழமை நாளை 1/12/2025 30 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் ஊடகத்தலங்களில் வெளியாகிருக்கு. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிட்டு வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். சற்று முன்பு வெளியான மிக முக்கியமான தகவல். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் பள்ளிகளுக்கு நாளை விடுமுறையா தமிழக அரசு விளக்கம். இப்போ இந்த டித்வா புயல் காரணமாக பல்வேறு மாவட்டத்தில் கனமழை பெய்து கொண்டு இருக்கிறது. ஸோ இந்த நிலையில் கனமழை பெய்த மாவட்டங்களில் பெரும்பான்மையான பள்ளிகள் கல்லூரிகள் வந்து பார்த்திங்கன்னா முகாம்களாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா நாளை தினம் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை வந்து அறிவிக்கப்படுமா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுந்துள்ளது. இது தொடர்பாக ஊடக தளங்கள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை. ஏன்னா டித்வா புயல் காரணமாக இந்த மழைநீர் தேங்கி பல்வேறு வீடுகளில் வந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அதனால் பாதுகாப்பு முகாம்களாக நிறைய பள்ளிகள் வந்து பார்த்திங்கன்னா செயல்பட்டு கொண்டு இருக்கின்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தொடர்பாக ஊடகத்தலங்களில் ஒரு தகவல் வந்து வெளியாகிருக்கு. அதன் அடிப்படையில் தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதை ஒட்டியுள்ள இலங்கை கடலோர பகுதியில் நிலை கொண்டிருந்த தீவிர காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுவடைந்துள்ளது. இந்த புயலுக்கு டித்வா என்று பெயரிடப்பட்டுள்ளது. ஸோ இதில் இந்நிலையில் டித்வா புயல் காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பல்வேறு மாவட்டங்களுக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டு வருகிறது. அதே வேளையில் புயல் கனமழை தொடர்பாக நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிப்பது குறித்து அந்தந்த மாவட்ட நிர்வாகங்களே வந்து பார்த்தீங்கன்னா முடிவெடுத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். அப்போ நாளையும் வந்து பார்த்தீங்கன்னா புயலுடைய தாக்கம் கடலோர மாவட்டங்கள் ஒரு சில மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலாம். இதனால் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக அதை ஒட்டி இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்களில் லேசான மழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் ரெட் அலர்ட் பொறுத்த வரைக்கும் 30 மாவட்டங்களில் மழை பொளந்து கட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாயிருக்கு. ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டுள்ள நிலையில் சென்னை, அரியலூர், செங்கை, கடலூர், காஞ்சி, மயிலாடுதுறை, நாகை, புதுகை, ராமநாதபுரம், ராணிப்பேட்டை, தஞ்சை, திருவாரூர், திருவள்ளூர், தூத்துக்குடி, நெல்லை, திருவண்ணாமலை, விழுப்புரம், கோவை, திண்டுக்கல், கள்ளக்குறிச்சி, கன்னியாகுமரி, மதுரை, பெரம்பலூர், சிவகங்கை, தென்காசி, தேனி, திருச்சி, திருப்பத்தூர், வேலூர், விருதுநகர் இரவு 7 மணி வரை வந்து பார்த்தீங்கன்னா கனமழை பெய்யக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த மாவட்டத்தில் இந்த கனமழை நாளையும் வந்து தொடரும் பட்சத்தில், அதாவது டிசம்பர் 1/12/2025 இந்த 30 மாவட்டத்திலுமே பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸே வந்து பார்த்தீங்கன்னா முடிவு செய்து கொள்ளலாம். மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாவட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட பகுதி தாலுகாவில் கனமழை பெய்கிறதோ அந்த தாலுகாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை வந்து அறிவித்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியிட்டிருக்காங்க. ஸோ நாளை பொறுத்த வரைக்கும் 30 மாவட்டத்தில் கனமழை இருக்குது. கண்டிப்பாக அந்த 30 மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வெளியாகும். ஸோ அப்படி மார்னிங் அப்டேட்ஸ்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அடுத்தடுத்த அப்டேட் ஒன் பை என்ன வரும், அந்த அப்டேட்லாம் வரணும். தொடர்ந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இதான் அப்டேட்டு. Thank you.